அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரண்டு அருட்கொடைகள் இருக்கின்றன. அவற்றில் பெரும்பாலான மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். ஒன்று ஆரோக்கியம், மற்றொன்று ஓய்வு நேரம். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இளைஞருக்கு அறிவுரை கூறும்போது, ஐந்து விஷயங்கள் வருவதற்கு முன்பு ஐந்து விஷயங்களை நீ பயன்படுத்திக் கொள். உன் முதுமை வருவதற்கு முன்பு உன் இளமையை, உன் நோய் வருவதற்கு முன்பு உன் ஆரோக்கியத்தை, உன் வறுமை வருவதற்கு முன்பு உன் செல்வத்தை, உன் வேலைகள் வருவதற்கு முன்பு உன் ஓய்வு நேரத்தை, உன் மரணம் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையை என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ்கள் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் விலைமதிப்பற்றது. நாம் ஆரோக்கியமாகவும் ஓய்வாகவும் இருக்கும் நேரத்தை வீணாக்காமல் நன்மையான காரியங்களில் ஈடுபட வேண்டும். காலம் கடந்துவிட்டால் அதை திரும்பப் பெற முடியாது. எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, நமக்கு கிடைத்திருக்கும் இந்த பொன்னான நேரத்தை பயனுள்ள வழியில் பயன்படுத்துவோம்.